தூக்குங்க. சொன்னது காதுல விழலையா? தூக்குங்க.
எதை தூக்கணுங்கிற?
நீங்க குண்டப்பாவோட மணி மேல உட்காந்துருக்கீங்க, அதை எடுங்க. பார்த்து உட்கார வேண்டியதானே. என்னாச்சு, ரொம்ப களைப்பா இருக்கா?
இல்ல, களைப்பா இருக்கு.
அதைத்தானே நானும் கேட்டேன், களைப்பா இருக்கான்னு.
என்ன கேட்ட? இல்ல, பசிக்குது,
என்ன இல்ல? ஓ, சாப்பாடு எடுத்து வைக்கவா?
ஓய்வெடுத்துக்க போறேன்.
சாப்பிட்டதுக்கு அப்புறம் தானே ஓய்வு எடுக்க போறீங்க?
இல்ல, களைப்பா இருக்கு.
என்ன இல்ல? சரி, அப்போ ஓய்வு எடுத்துட்டு சாப்பிடுங்க.
இல்ல,
இப்போ என்னதான் சொல்ல வரீங்க?
முதல்ல சாப்பிட்டு அப்புறம் ஓய்வு எடுத்துக்கிறேன்.
ஐயோ கடவுளே, இவருக்கு என்ன ஆச்சு? முழிச்சுக்கோங்க.
என்ன?
என்னங்க ஆச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி உளறிட்டு இருக்கீங்க? நான் ஒண்ணு கேட்டா நீங்க வேற ஏதோ உளறீங்க.
நான் எதை கேட்கிறேனோ அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் நான் பாக்குறது எல்லாமே உண்மைதானா?
ஐயோ கடவுளே, உங்களுக்கு என்னங்க ஆச்சு?
இன்னைக்கு நடந்ததெல்லாம் சொன்னா அப்புறம் எனக்கு வந்து அதே நிலைமை உனக்கும் வந்திருக்கும் சாரதா. இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியுமா? அரசவைக்கு இன்னைக்கு ஒரு உண்மையை சொல்ற கிளி வந்தது. மகாராஜாவையும் தாத்தாச்சாரியாரையும் பாராட்டுச்சு. ஆனா என்கிட்ட வந்து என்ன சொல்லுச்சு தெரியுமா?
நான் சொல்றதை கவனமா கேளுங்க. இவருடைய போலியான புன்னகையை பார்த்து யாரும் ஏமாறாதீங்க. ஒருவேளை நீங்க புத்திசாலியா இருந்தா இவர் சொல்ற விஷயத்தை யாரும் நம்பாதீங்க.
ரொம்ப நல்லதா போச்சு, இது உங்களுக்கு தேவைதான். அவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் ஒரு குரங்கு கிட்ட இருந்து விடுதலை கிடைச்சது. இப்போ இந்த கிளி கிட்ட மாட்டிக்கிட்டீங்க. மனுஷங்களோட தொல்லை பத்தாதுன்னு இப்போ இந்த ஜந்துக்கள் கிட்ட வேற மாட்டிக்கிட்டீங்களா? அந்த கிளி எதுக்காக உங்களை பத்தி மட்டும் தப்பா சொல்லணும்?
அது என்ன பத்தி தப்பா சொன்னது ஒரு பிரச்சனையே கிடையாது சாரதா. இப்ப கேள்வி என்னன்னா, அந்த கிளி ஏன் அப்படி பண்ணுச்சு? ஆச்சாரியார பாராட்டுறதாலையும் என்ன தப்பா பேசுறதாலையும் அந்த கிளிக்கு என்ன கிடைக்க போகுது? இந்த மாதிரி ஒரு பொய் சொல்றதால ஒரு பறவை என்ன சாதிக்க விரும்புது? இல்ல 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 இல்ல, இது பாக்குறதுக்கு வேணும்னா சாதாரணமான விஷயமா இருக்கலாம். ஆனா நிச்சயமா ஏதோ ஒண்ணு இருக்கு.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பேசினது எல்லாமே கேட்டுட்டு தான் இருந்தாங்களாம். பிரச்சனையோட நீ வாழணும்னா தினம் ஒரு பிரச்சனைய கொண்டு வராத, ஒட்டுமொத்த பிரச்சனையும் கூட்டிட்டு வந்து அது கூடயே வாழ்ந்துக்கோ. நீ தினமும் ராஜசபைக்கு போறப்பெல்லாம் நீ வீட்டுக்கு வந்து நாம இந்த வீட்டுல இருக்கிறது இதுதான் கடைசி நாள்னு எப்படா சொல்லுவேன்னு எங்களுக்கு ஒரே கவலையா இருக்கும். அம்மா இப்ப என்ன சொன்னாங்கன்னு புரிஞ்சுதா இல்லையா?
மறுபடியும் சொல்லு.
அம்மா என்ன சொன்னாங்கன்னு புரிஞ்சுதா?
ஏய் இல்ல இல்ல இல்ல, முதல்ல அம்மா ஒண்ணு சொன்னாங்களே, அம்மா அதை திரும்ப ஒரு தடவை சொல்லி காட்டுங்களேன். அட நான் சொல்றதை தான் புரிஞ்சுக்கோங்களேன், மறுபடியும் சொல்லுங்க.
நீ தினம் ராஜசபைக்கு போறப்போ வீட்டுக்கு திரும்பி வந்ததுக்கு அப்புறம் இந்த வீட்டுல நம்ம வாழ போற கடைசி நாள் இதுதான்னு எப்ப சொல்லுவியோன்னு நாங்க கவலையா இருக்கோம் தெரியுமா?
ஆ, சரியா சொன்னீங்க. ஒரு நிமிஷம் இருங்க. நீ இப்படி வா, நீ வா. அம்மா நீ இப்படி வாமா வாமா. ஆ, நான் இப்ப என் கையை தட்டின உடனே நீங்க உங்க சைகையால பேசுங்கம்மா. சாரதா நீ வழக்கம் போல அவங்க சொல்றத சொல்லு. எங்க ஆரம்பிங்க பாப்போம்.
உங்களுக்கு என்ன மூளை குழம்பி போச்சா என்ன?
ம்,
அப்படின்னு அம்மா தான் சொல்றாங்க, நான் சொல்லல.
அப்படியா? ஆனா அவங்க சைகையே காட்டலையே.
இல்ல, அவங்க சொல்லணும்னு நினைச்சிருப்பாங்க. இல்ல இல்லம்மா.
ஐயோ, எனக்கு ஒன்னும் பைத்தியம் பிடிக்கல. தயவு செஞ்சு சொல்றபடி செய்யுங்களேன். கெஞ்சி கேக்குறேன்ல, செய்யுங்க.
நீ எப்பெல்லாம் ராஜ்யசபைக்கு போறியோ அப்பெல்லாம் நீ வீட்டுக்கு திரும்பி வந்ததுக்கு அப்புறம் நாம இந்த வீட்டுல இருக்கிறது இதுதான் கடைசி நாள் எப்படா சொல்லுவேன்னு கவலையாவே இருப்போம். ஐயோ, நாங்க என்ன வித்தியா காட்டிட்டு இருக்கோம்? சோர்ந்து போயிட்டோம். நாங்களும் எவ்வளவு நேரமா பொம்மலாட்டம் மாதிரி அங்க இருந்தீங்க இங்க இருந்தாங்கன்னு வேடிக்கை காட்டிட்டே இருக்கிறது. அடே, உன் மூளையில என்னதானே யோசிச்சுட்டு இருக்க?
ஐயோ, இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல சாரதா. பொம்மலாட்டத்தோட உண்மையான நிகழ்ச்சியை பார்க்கணும்னா என் கூட வாங்க. நம்ம ஊருக்கு பொம்மலாட்டல் காலையில வந்திருக்காளு. அவள் இந்த ஊருக்கு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வருவாளாம். அவர் காட்டுற பொம்மலாட்டத்தை யாராலையும் மறக்கவே முடியாது. வாங்க போலாம்.
எடுத்துக்கங்க எடுத்துக்கங்க.
எதை எடுக்கணும்?
அதான் சாப்பிடுறதுக்கு எதையாவது எடுத்துக்கிட்டு எல்லாரும் பொம்மலாட்டத்தை பாக்குறதுக்கு கிளம்பலாம். என்னவா சொல்றீங்க? முடியாதுன்னு மட்டும் சொல்லாதீங்க.
முடியாது முடியாதுங்கிற வார்த்தை என் வாயிலிருந்து எப்படி வரும்? அது ஏன் அடுத்த வருஷம் இப்பவே போகலாமே. அதுவும் இன்னைக்கு சாயந்தரமா போகலாம். என்ன சொல்ற குண்டப்பா?
பரவாயில்லையே ராமா, அந்த கிளியோட விஷயம் உனக்கு இப்போ நல்லா புரிய வருதுன்னு நினைக்கிறேன்.
எனக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா தான் புரியுது பட்டு. ஆனா என்னால ஒரு தெளிவான முடிவுக்கு வர முடியல.
இந்த கிளிக்கு கொஞ்சம் கூட புத்தியே இல்ல நான் நினைக்கிறேன் மணி.
எப்படி சொல்ற?
எப்படி நான் கேட்கிறேன், ஒருவேளை இதுக்கு புத்தி இருந்திருந்தா நம்ம கேடுகட்ட குருவை எப்படி நல்லவன்னு சொல்லி இருக்கோம். உண்மையை தானே சொல்லி இருக்கணும்.
இதுல என்ன இருக்கு? நாமளும் அப்படித்தானே நடந்துக்கிறோம். கிளி எப்படி சொல்ல சொல்றத சொல்லுதோ அதே மாதிரி தானே குருநாதர் விஷயத்தில் நாமளும் சொல்ல சொல்றத அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு நமக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
இப்ப நீ சொன்ன பாரு, அதுதான் ரொம்ப சரி.
சரி, இது கூட தான் நாம கொஞ்ச நேரம் விளையாடி தான் பார்க்கலாமே. வாங்க உட்காருங்க.
அல்லா, இன்னைக்கு பிறந்த பையனை அடைஞ்ச மாதிரி தோணுது. என்ன ஒரு அற்புதமான விருந்துங்க. வயிறு மட்டும் இல்ல, மனசும் நிறைஞ்சிருச்சு. நீங்களும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
ஆ, எதை எடுத்துக்க சொல்ற?
கொஞ்சம் சோம்பு எடுத்துக்கோங்க குருவே.
ம், இதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன், நீயே சாப்பிடு.
உங்க புத்திசாலித்தனத்தை நிச்சயமா பாராட்டி ஆகணும் குருதேவா. எங்க எந்த பித்தலாட்டக்காரன் மோசடிக்காரன் கிடப்பான்னு உங்களை தவிர வேற யாருக்குமே தெரியாது குருவே. இந்த மொத்த உலகத்திலயும் உங்களை மாதிரி சாதுரியமான ஆளை நான் பார்த்ததே இல்ல.
அதே மாதிரி உன்ன மாதிரி ஒரு முட்டாள நான் பார்த்ததே இல்லை. உன்னோட இந்த கிளிய நம்பி மகாராஜா கிட்ட பெரிய தொகையை சுருட்டுறதுக்கு திட்டம் போட்டேன். உன்னையும் உன்னோட கிளியையும் மகாராஜா முன்னாடி கொண்டு போய் நிறுத்தின. ஆமா, நீ உன் கிளிக்கு என்ன விலை பேசுன? வெறும் ஒரு லட்சம் தங்க நாணயங்கள் தான் இல்ல?
ம்.
ஒருவேளை நான் மட்டும் குறுக்கிடாம இருந்திருந்தா இந்நேரம் நீ ஒரு லட்சம் தங்க நாணயங்களோட அரசவையை விட்டு போயிருப்ப.
ஏ அல்லா அல்லா அல்லா, அதனால தான் உங்க மூளைய பத்தி நான் பாராடிக்கிட்டு இருந்தேன். என்ன ஒரு நரி தந்திரம்! நான் ஒரு லட்சம் தங்க நாணயங்களை கேட்டா நீங்க அப்படியே அதை அஞ்சு லட்சம் தங்க நாணயங்களா மாத்திட்டீங்க. ஏ அல்லா அல்லா. ஆனா எனக்கு ஒரு விஷயத்த நினைச்சு பயமா இருக்கு குரு.
எதை நினைச்சு பயப்படுற?
ஒருவேளை அந்த பண்டிதர் ராமகிருஷ்ணருக்கு ஏதாவது சந்தேகம் வந்திருக்குமா? ஏன்னா என்னோட செல்ல தம்பி மிட்டுவை வச்சு எல்லாரும் முன்னாடியும் அவனை அசிங்கப்படுத்திருக்கோம்ல, அதுக்கு அவன் ஏதாவது பழி வாங்குவானா குரு?
அவன் என்ன வேணாலும் பண்ணிக்கட்டும், அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை. இந்த கிளிக்கான தொகை எனக்கு மட்டும்தான் கிடைக்க போகுது. ஞாபகம் இருக்குல்ல? அந்த அஞ்சு லட்சம் தங்க நாணயங்கள்ல நீ எனக்கு பாதிய கொடுத்தே ஆகணும்.
அதை எப்படி நான் மறப்பேன் குருவே? கண்டிப்பா கொடுத்துருவேன்.
மணி, உனக்கு இப்ப புரியுதா?
ரொம்ப நல்லாவே புரிஞ்சிடுச்சு.
இந்த பித்தலாட்ட எண்ணெய் எல்லாம் நம்ம குருஜியோட மண்டையில இருந்து தான் வந்திருக்கு. சரி, நமக்கு என்ன வந்தது விடு. கொஞ்சம் யோசிச்சு பாரு. அந்த அஞ்சு லட்சம் தங்க நாணயங்களை நாம கொஞ்சம் எடுத்து அமுக்கிக்கிட்டா எப்படி இருக்கு?
என்ன ரெண்டு பேரும் முணுமுணுத்துக்கிட்டு இருக்கீங்க?
சந்தேகம் குருஜி, சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
இவரோட கிளியோட தொண்டையில எதுவும் சிக்கிக்கிச்சோடு சந்தேகமா இருக்கு குருஜி.
ஏய், ரெண்டு பேரும் என்ன உளறிட்டு இருக்கீங்க?
ஆமா, என்ன சொல்ல சொல்ற? வந்ததுல இருந்து இது மூக்கு பிடிக்க நல்லா தின்னுகிட்டே இருக்கு தவிர ஒரு வார்த்தை கூட பேசவே மாட்டேங்குதே.
என்ன அது புது பிரச்சனை? ஒருவேளை இந்த கிளி வாயை திறக்கலன்னா நான் வாயடிச்சு போயிடுவேன்.
நான் இருக்கிற வரைக்கும் நீங்க எதுக்கு குருவே கவலைப்படுறீங்க? இது என்னோட ரொம்ப செல்லமான மீட்டு தம்பி. இதுக்கு நான் என்ன கத்து கொடுக்கறனோ அதை மட்டும் தான் பேசும். நான் வேணா உங்களுக்கு இப்ப நிரூபிச்சு காட்டட்டுமா?
ஆ, காட்டு காட்டு பாக்குறேன்.
வாடா செல்லம். ஏன் மீட்டு தம்பி, நம்ம குருவோட உபசரிப்பை பத்தி நீ என்ன நினைக்கிற?
ரொம்ப பிரமாதம்.
ஆஹா.
நல்லா சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
அப்படின்னா நீ அவருக்கு ஏதாவது தெரிவிக்கலாமே.
உங்களுக்கு ரொம்ப நன்றி ஆச்சாரியரே, நீங்க உண்மையிலேயே மகான்.
ம்,
ஆனா உங்களுடைய இந்த ரெண்டு வித்தியாசமான கிளிங்க தான் பார்க்க ரொம்ப துரோகியா தெரியறாங்க.
கிளிகளா?
அதான் உங்க முன்னாடி நிக்கிறாங்களே, ஒண்ணு குண்டு கிளி, இன்னொன்னு ஒல்லி கிளி. இவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? இவங்களும் என்ன மாதிரி கிளிதானா. இவருடைய மரமண்ட குரு என்ன சொல்றாரோ அதே தான் சொல்ல வேண்டிய சூழ்நிலை உங்க ரெண்டு பேருக்கு ஏற்பட்டுச்சாம்.
குருஜி குருஜி, அதை நம்பாதீங்க. பொய் சொல்லுது, பொய் சொல்லுது, அது சொல்றதுல பொய்.
அது மட்டும் இல்லாம எனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நான் உங்களை பார்த்து மகான்னு சொன்னேன்ல, அது சுத்த பொய்யா.
ஏ கிளியே, கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா? எங்களை கோத்து விட்டு வேடிக்கை பாக்குறியே, இதெல்லாம் உனக்கு நியாயமா?
குருஜி, இது சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் அச்சடிச்ச உண்மை. அது மட்டும் இல்லாம இதோட குரல் தேன் மாதிரி இருக்கு.
இனிமே இந்த கிளிக்கு முன்னால நாம எதை பேசுறதா இருந்தாலும் யோசிச்சு தான் பேசணும். நல்லா கோத்து விடுது.
இப்ப என்ன சொல்றீங்க குருவே?
தர்பார்ல மகாராஜாக்கு முன்னாடி இந்த கிளியை வச்சு இந்த ரெண்டு முட்டா பசங்களை பத்தி சொல்லி மரண தண்டனை வாங்கி கொடுக்கட்டுமா?
ஐயா, தெரியாம பேசிட்டு எங்களை மன்னிச்சிருங்க குருஜி, எங்களை காப்பாத்துங்க குருஜி, தெரியாம பேசிட்டோம்.
டேய், எழுந்துருங்க, வாய் மூடுங்க, வாயை திறக்க கூடாது. நல்லா கேட்டுக்க.
சொல்லுங்க குருதேவா.
இந்த கிளியை கூட்டிட்டு போய் இன்னும் என்னை எப்படியெல்லாம் பாராட்டணும்னு கத்துக்குடு. இது இப்போ அந்த மகாராஜாவோட அஸ்திரம் இல்ல, என்னோட அஸ்திரம். எப்படிப்பட்ட அஸ்திரம்னா, இதை ஏவுன உடனே அந்த ராமனோட தலை சுக்குநூறா செதறணும். பண்டிதன் ராமகிருஷ்ணா, இந்த பூமியில நீ இருக்க போறது இன்னும் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான். அதுக்குள்ள உன்னால என்னென்ன சக்திகளை திரட்ட முடியுமோ திரட்டிக்க, அதை வச்சு என்கிட்ட மோது. ஆனா நீயும் மகாராஜாவும் என்னோட திட்டத்திலிருந்து தப்பிக்கவே முடியாது. <laughs>
சரி நேயர்களே, நான் இதுக்கு மேலேயும் உங்களை காக்க வைக்க விரும்பல. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்க முன்னாடி நடக்க போகுது. அதுதான் பொம்மலாட்டம். அமைதியா உட்கார்ந்துகிட்டு இந்த புது கதைய சந்தோஷமா பாருங்க. இந்த கதையோட பேரு சாதுரியமான நண்பன். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சிறந்த நண்பர்கள். இவங்க வசிக்கிறது ஒரு காட்டு பகுதியில இருக்கிற நதிக்கரையில. குரங்குக்கும் முதலைக்கும் இருக்கிற ஒரு விசித்திரமான நட்பு தான் இந்த கதை. ஒரு நாள் குரங்குக்கு ஒரு முக்கியமான வேலை இருந்ததுனால அது முதல கிட்ட தன்னை நதிக்கு அந்த பக்கமா விட சொல்லி சொல்லுச்சு. அதுக்கு அந்த முதல நதிக்கு அந்த பக்கம் உன்னை கண்டிப்பா கூட்டிட்டு போறேன்னு சொல்லுச்சு. உனக்கு உதவி செய்யறதுக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன்னு சொல்லுச்சு. சந்தோஷத்துல குரங்கு துள்ளி குதிச்சுக்கிட்டு தன்னோட சந்தோஷத்தை வெளிப்படுத்துச்சு. முதல்ல குரங்கு தன்னுடைய முதுகு மேல உட்கார வச்சுக்கிச்சு. அது ஒரு சந்தோஷமான பயணமா இருந்தது. பாதி தூரத்தை கடந்துட்டாங்க. அப்ப திடீர்னு நடு வழியில அந்த முதல நீந்துறத நிறுத்துச்சு. அப்ப அந்த குரங்கு முதல கிட்ட,
நீ எதுக்காக நின்ன நண்பா? என்ன சீக்கிரமா அந்த கரைக்கு கூட்டிட்டு போ, சீக்கிரம்.
எனக்கு தெரியும் நண்பா, ஆனா நான் என்ன பண்றது சொல்லு? இனிமே முன்னேறி போகவே முடியாது. ஏன்னா எனக்கு இப்போ ரொம்ப பசிக்குது. இப்ப நான் உடனே ஏதாவது சாப்பிட்டாதான் என்னால முன்னேற முடியும்.
அதுக்கு அந்த குரங்கு, நடு நதியில இப்ப சாப்பாட்டுக்கு நாம எங்க போறது?
நீ தான் இன்னைக்கு என்னுடைய சாப்பாடு. உன்னை நான் ருசிச்சு ரசிச்சு சாப்பிட போறேன். அப்பதான் என் வயிறு சந்தோஷமா நிறையும்.
நண்பா, என்ன நீ என்ன பயம்படுத்துற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? நான் உன்னுடைய நண்பனாச்சே, என்ன போய் எப்படி உன்னால சாப்பிட முடியும் நண்பா? என்ன சொல்ற நீ?
அட முட்டாள் குரங்கு, நான் உன்னை எப்படியாவது சாப்பிடணும்னு தான் இவ்வளவு பெரிய திட்டத்தையே தீட்டினேன். அதனாலதான் நீ கேட்டதுக்கு நான் உடனே ஒத்துக்கிட்டேன். நீயும் நல்லா வசமா வந்து என்கிட்ட மாட்டிக்கிட்ட.
மரியாதையா அந்த குரங்க விட்டுரு, இல்லைன்னா இந்த தடியால உன் மண்டைய உடைச்சிருவேன். நண்பன்னு சொல்லிக்கிட்டு அந்த நண்பனுக்கே நீ நம்பிக்கை துரோகம் பண்ண பாக்குறியா? இப்பவே நான் உனக்கு ஒரு பாடம் கத்து தரேன். குரங்கே, நீ எதுக்கும் பயப்படாத, நான் உனக்காக வந்துட்டே இருக்கேன்.
ஏ அம்மா, எங்கம்மா போற? நில்லு. என்ன பண்ற ஏது பண்றன்னு உனக்கு புரியுதா இல்லையா? இது என்ன திருச்சண்டையா? தடி எடுத்துக்கிட்டு நீ பாட்டு கிளம்பி போயிட்டு இருக்க. அதுவும் இல்லாம இது உண்மையான குரங்கு இல்ல, வெறும் கதை தான், பொம்மலாட்டம் தானே. நடக்க விடுமா. நீ முதல்ல உட்காரு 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 உட்காரு. அட உட்காருமா. மன்னிச்சிருங்க ஐயா, மன்னிச்சிருங்க. நீங்க உங்க நிகழ்ச்சியை தொடங்குங்க ஐயா.
என்ன பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையா நண்பா? என்ன சாப்பிடணும்னு நீ முடிவு பண்ணிட்டியா என்ன? என்ன விட்டுரு நண்பா.
உன்னை விட முடியாது, நீதான் என் சாப்பாடு. இன்னைக்கு நான் உன்னதான் சாப்பிட போறேன். குரங்குகள் இதயம் ரொம்ப இனிப்பா இருக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒரே வாயில உன்னுடைய மொத்த இதயத்தையும் நான் நொறுக்கி சாப்பிட போறேன்.
அப்படியா? அப்படின்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல நண்பா. ஆனா இதுல வருத்தமான விஷயம் என்னன்னா, என்னோட இதயத்தை ருசிச்சு ரசிச்சு சாப்பிடணுங்கிற உன்னுடைய உன்னதமான கனவு இன்னைக்கு நிறைவேறாதுன்னு நினைக்கிறேன். பாவம், இன்னைக்கு இதயமே இல்லாத இந்த குரங்கு தான் உன் வாய்க்குள்ள சாப்பாடா போக போகுது நண்பா.
இல்ல, உன் உடம்புல இதயம் இல்லைன்னா என்னால உன்னை சாப்பிட முடியாது. உன்னோட சேர்ந்து உன் இதயத்தையும் ருசிச்சாதான் எனக்கு திருப்தியா இருக்கும்.
அப்படி நடந்தா எனக்கு சந்தோஷம்தான் நண்பா. உன் ஆசை என்னன்னு எனக்கு புரியுது. ஆனா நான் என்ன பண்றது நண்பா? இன்னைக்கு நான் என் இதயத்தை என் கூட எடுத்துட்டு வரலையே. நான் தங்கி இருக்கிற மரத்து மேலேயே நான் அதை மறந்து வச்சுட்டு வந்துட்டேனே.
ஓஹோ, கிடைச்சிருச்சு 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 கிடைச்சிருச்சு.
அட, உங்க மொத்த குடும்பத்துக்கும் பைத்தியமா என்ன?
இல்லைங்க ஐயா, தெரியாம பேசிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க. நீங்க நடத்துங்க உங்க நிகழ்ச்சியை, நடத்திக்கிட்டே இருங்க.
ஐயோ, உங்களுக்கு என்னங்க ஆச்சு? அம்மாவை அமைதியா உட்கார சொல்லிட்டு நீங்க கத்திட்டு இருக்கீங்க. முதல்ல தான் குரங்கு எதுவும் கடிக்கவே இல்லையே.
இந்த நிகழ்ச்சி முடியட்டும், நான் உனக்கு அப்புறமா சொல்றேன்.
முதல்ல அந்த குரங்க சுமந்துகிட்டு அக்கறை வரைக்கும் நீந்தியே போச்சு. இன்னைக்கு அதோட கனவு நிறைவேற போகுதுங்கிற சந்தோஷத்துல அந்த முதல வேகமா போச்சு. அக்கறைக்கு போய் சேர்ந்ததும் அந்த குரங்கு துள்ளி குதிச்சு வேகமா மரத்து மேல உட்கார்ந்தது. முதலையுடைய முட்டாள்தனத்தை நினைச்சு அந்த குரங்கு விழுந்து விழுந்து சிரிச்சது. ரொம்ப சாமர்த்தியமா அந்த குரங்கு தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிச்சுன்னு அந்த முதலைக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. ரொம்ப சுலபமா தன்னை முட்டாள் ஆக்கிடுச்சு இந்த குரங்குன்னு அப்புறம் தான் முதலைக்கு தெரிஞ்சுது. இப்ப அதுக்கு நட்பும் கிடைக்காம போச்சு, சாப்பாடும் இல்லாம போயிடுச்சு. இந்த கதையில இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நட்புக்கு நம்பிக்கை துரோகம் செய்யறவங்க எல்லாரும் நிச்சயமா தனக்கு தானே ஒரு நாள் மோசம் போவாங்க.
என்ன கிடைச்சதுன்னு இப்பயாவது சொல்லுங்க. ஏன் அப்படி சந்தோஷமா துள்ளி குதிச்சீங்க?
அந்த கிளியோட பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருச்சு. இப்பதான் எனக்கே எல்லாமே புரியுது. அந்த கிளி என்ன பத்தியும் ஆச்சாரியர் பத்தியும் எதுக்காக போய் சொல்லுச்சுன்னு, அதுவும் எப்படி சொல்லுச்சுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
எப்படி?
அந்த பொம்மலாட்டக்காரர் பேசின மாதிரி தான் என்னோட சந்தேகம் ஊர்ஜிதமாயிடுச்சு. அந்த கிளி தன்னோட வாயை மட்டும்தான் அசைச்சிருக்கு, ஆனா குரல் வேற ஒருத்தரோடது.
யாருது?
அந்த ஷம்ஷேர் கானோடது. அவன் தானே அதோட முதலாளி. அவன்கிட்ட இருந்து தான் நிச்சயமா சத்தம் வந்திருக்கணும். ஆனா அவனோட உதடு மட்டும் அசையவே இல்லை. குரல் அவனோடது, ஆனா அசைவு அந்த கிளியோடது.
அவ எதுக்கு அந்த மாதிரி பண்ணணும்?
அஞ்சு லட்சம் தங்க நாணயங்கள் ஒன்னும் சாதாரணமான விஷயம் இல்ல சாரதா. அதை அடையறதுக்காக தான் இந்த வேலையெல்லாம்.
என்ன பண்ண போறீங்க?
இந்த நாடகத்தை உடனடியா முறியடிச்சு உண்மை என்னன்னு மகாராஜாவுக்கு புரிய வச்சே ஆகணும். பணத்தை கொள்ளையடிக்க தான் வந்தானே தவிர அவன் கொள்ளையடிக்க விட மாட்டேன். அந்த ஏமாற்று பேர் வழிக்கு தண்டனை வாங்கி கொடுக்காம நான் விடுறதா இல்ல.
ஆனா எப்படி?
சாரதா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு ராமா. உன்னால இதெல்லாம் எப்படி பண்ண முடியும்?
அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். எதை எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஆனா குழி பறிச்சவனே குழியில விழணும், சதி பண்ணவனை சதியாலே தோக்கடிக்கணும். ஷம்ஷேர் கானுடைய கிளி அவனுக்கு எதிராவே மாறிடுச்சுன்னா அப்புறம் எப்படி இருக்குன்னு யோசிச்சியா? ஐயா கொஞ்சம் நில்லுங்களேன்.
நீங்களா? நீங்க இங்க என்ன பண்றீங்க? இங்க பாருங்க, அந்த நிகழ்ச்சியெல்லாம் எப்பவோ முடிஞ்சு போச்சு. இப்ப அதுக்கு உங்களால இடைஞ்சல் பண்ணவே முடியாது.
ஐயே, நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. என்னன்னா என்னாலேயோ இல்ல என் குடும்பத்தாளுங்களாலேயோ நிகழ்ச்சி தடைப்பட்டதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிட்டேன்ல. ஆனா என்ன பண்ண முடியும், உங்க நிகழ்ச்சி அவ்வளவு தத்ரூபமா இருந்திருக்குங்க. அது ஒரு நாடகம் மாதிரியே தெரியல, அந்த அளவுக்கு உண்மையா இருந்துச்சு. அதனாலதான் நாங்க கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டோம்.
சரி, உங்களுக்கு என்னதான் வேணும்?
உங்க திறமையை பாராட்டதான் உங்களை தேடி வந்தேங்க. ஒரே நேரத்துல நீங்க எத்தனை விதமான குரல்ல பேசுறீங்க? குரங்கு, முதல, பசு, பறவை, நீர், காற்று, இப்படி எல்லாமே. அதுவும் உங்க உதட்ட அசைக்காமலேயே ஏதோ அந்த பொம்மைங்களே நிஜமா உயிரோட பேசுற மாதிரி தத்ரூபமா இருந்துச்சு. நம்ப முடியல. அந்த கடவுள் உங்களுக்கு நிறைய திறமை கொடுத்திருக்காரு.
ரொம்ப நன்றி. இந்தாங்க வெள்ளரிக்காய் சாப்பிடுங்க.
உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
எல்லாரும் இத வெள்ளரிக்கான்னு சொல்லுவாங்க.
ஐயோ, நான் அதை கேட்கலங்க, உங்க பேர் என்னன்னு கேட்டேன்.
என் பேரு கோட்டேஸ்வர் ராவ்.
இதெல்லாம் எப்படி பண்றீங்க?
இது ஒண்ணும் அவ்வளவா கஷ்டப்பட வேண்டிய விஷயமே இல்லைங்க. முதல்ல கழுவிட்டு சீவிட்டு உப்பு தடவி சாப்பிட வேண்டியதுதான். இதை எப்படிதான் வெள்ளரிக்காவ?
எதை? ஐயா, நான் இதை கேட்கலங்க, உங்க கலைய பத்தி கேக்குறேன். ஒரே நேரத்துல இத்தனை விதமான குரலை மாத்தி மாத்தி பேசும்போது யாரும் கண்டுபிடிக்காம பேசுறீங்களே.
ஓ அப்படியா? நீங்க கேட்டது என் கலைய பத்தியா? இதுதான் எங்களுடைய பாரம்பரிய தொழில். கொள்ளு தாத்தா காலத்துல இருந்து இந்த தொழிலை நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வருஷ கணக்குல பயிற்சி பண்ணணும், உழைப்பு இருக்கணும், கவனம் வேணும். இவ்ளோ சிரமப்பட்டு தான் இந்த கலையை என்னால கத்துக்க முடிஞ்சது. சரியா?
வெள்ளரிக்காய் சாப்பிடுறீங்களா?
எனக்கு வேணாம், நீங்க சாப்பிடுங்க. இந்த கலையை மத்த யாராவது கத்துக்க முடியுமா?
தாராளமா கத்துக்க முடியும். இந்த உலகத்துல எந்த கலையை வேணாலும் யாரு வேணாலும் கத்துக்க முடியும்.
அப்படி கத்துக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுங்க?
அது அவங்க அவங்கள பொறுத்து இருக்கு. யாரு எவ்வளவு கஷ்டப்படுறாங்களோ அவ்வளவு சீக்கிரம் கத்துக்கலாம்.
அப்ப கத்து தரீங்களா?
யாருக்கு?
எனக்கு தான்.
இந்தா வெள்ளரிக்காய் சாப்பிடு.
ஒருவேளை வெள்ளரிக்காய் சாப்பிட்டா கத்து தருவீங்களா?
முடியவே முடியாது. இந்த வெள்ளரிக்காவை புடி, சாப்பிட்டு இங்க இருந்து கிளம்பு.
ஐயா ஐயா, நான் சொல்றத கேளுங்க. ஒருவேளை உங்களுக்கு தகுந்த தொகையை கொடுத்துட்டேன்னா அப்போ எனக்கு இதை கத்து கொடுப்பீங்களாங்க?
நீ என்னோட கலைக்கே விலை தர போறியா என்ன?
ஆமாங்க, என்னால முடிஞ்ச குருதட்சிணையை கண்டிப்பா நான் கொடுத்துதானே ஆகணும். இந்த மகா கலைஞன் கோட்டேஸ்வரர் ராவ் அவருடைய சிஷ்யனா என்னை ஏத்துக்கிட்டு எனக்கு பெரிய உதவி செய்ய ஒத்துக்கிட்டார்ல.
அப்படியா? அப்படின்னா உன்னோட இந்த தங்க நகையை பார்த்து நான் ஒத்துக்குவேன்னு நினைச்சியா என்ன?
ஐயோ, அப்படிலாம் எதுவும் இல்லைங்க. நான் இதை உங்களுக்கு சும்மா அன்பளிப்பா தான்.
அட நான் ஒத்துக்கிட்டேன். எப்படி ஒத்துக்காம இருக்க முடியும்? நான் கண்டிப்பா உனக்கு இந்த கலையை கத்து தரேன்.
நன்றி கோட்டேஸ்வரர் ராவ், ரொம்ப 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 நன்றிங்க.
சரி இந்தா, இப்போ அது வெள்ளரிக்காய் சாப்பிடு.
கண்டிப்பா குருநாதா. குருநாதா சொன்னா கேட்டுதானே ஆகணும். உங்க பேச்ச தட்டிட முடியுமா என்ன? சரிங்க, இந்த பயிற்சியை நாம எப்போல இருந்து ஆரம்பிக்கலாம் சொல்லுங்க?
நாளைக்கு சாயந்தரம் வந்துரு. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். எனக்கு இந்த கலையுடைய நுணுக்கங்கள் மட்டும்தான் தெரியும். ஆனா என்னால இதெல்லாம் புரிய வைக்க முடியாது. நான் உனக்கு அந்த நுணுக்கங்களை கத்து தரேன். அதுக்கப்புறம் நீ எப்படி பயிற்சி பண்றியோ அதை பொறுத்து தான் உன்னால இத சீக்கிரம் கத்துக்க முடியும். அப்புறம் இன்னொரு விஷயம், எதுவும் சாப்பிடாம வரணும்.
கண்டிப்பா குருதேவா, எதையும் சாப்பிடாம வெறும் வயித்தோட வரேன். எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, எப்பவும் போல அந்த அம்மனோட முழு அருளும் எனக்கு கிடைக்க போகுது.
நிச்சயமா கிடைக்கும்.
சரிங்க, ரொம்ப நன்றி.